வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். singapenne சீரியலில் லீட் ஹீரோவாக mahesh கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவர் தான் dharshak அவர்கள். இவருக்கு நிஜ வாழ்க்கையிலும் திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. இவங்களோட மனைவி பேர் சில்பா ரவி. இவங்க பிரபல கன்னட சீரியல் நடிகை. இவங்க இருவரும் கன்னடத்தில் சீரியலில் நடிக்கும் போது தான் காதலிச்சு பெற்றோரோட சம்மதத்தோட திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. dharshak Shilpa இருவருமே அட்வென்ச்சர்ஸ், பைக் ரைடிங் இப்படி பல விஷயத்துலையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஆளுங்க. ரெண்டு பேருமே அதிகமாக பல அட்வென்ச்சர்ஸ் பண்ண ஃபோட்டோஸை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்படி சில ஃபோட்டோஸ் தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. சில்பா ரவி அவங்க அவங்களோட கணவர் dharshak அவர்களை பற்றி சொல்லும்போது, மழை இருக்கும்போது தான் சூரியனோட அருமை நமக்கு தெரியும். அப்படி என்னோட சூரியன் வெளிச்சம் எல்லாமே நீ தான், ஹாப்பி வேலண்டைன் டே அப்படின்னு சொல்லி சில்பா ரவி அவங்க பதிவிட்டிருக்காங்க. சில்பா ரவி அவங்களுக்கு பிப்ரவரி 13ஆம் தேதி தான் தன்னோட பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு அட்வான்ஸ்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நாங்கள் tamil சார்பாக இங்கே தெரிவிச்சுக்கிறோம். சில்பா ரவி dharshak இருவருமே மேலும் பல ஆண்டுகள் ரொம்பவும் சந்தோஷமாகவும் பல வெற்றிகளை பெறவும் tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.